அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ சூப்பராக கழனி குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு அரிசி கழுவுன தண்ணி 2 கப் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளி ஊற்றி கரைச்சி எடுத்துட்டு 1/4 கப் சின்ன வெங்காயம், அது மாதிரி 3 தக்காளி, சீனி வரங்காய் கட் பண்ணது ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய் வந்து நல்லா ஒரு 1/4 கிலோ கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு மாங்காய் அதையும் கட் பண்ணி போட்டுடணும். இந்த கழனி குழம்பு வந்து செட்டிநாட்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி காய் வேகிற அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் சூடப்படி கருவாடு கழுவி வச்சுருக்கேன், அது தனியாக வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு ஒரு மண் பாத்திரத்தில் நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து அதோட கொட்டிடணும். இதில் போட்டிருக்க காய் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்துடணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். மோர் சாதம், பழைய சாதம் எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கருவாடு போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடணும். இப்போ பாருங்கள், மணக்க மணக்க கழனி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ சூப்பராக கழனி.